Welcome back to Syed View and welcome back to our vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவங்க Eid Mubarak எல்லா நண்பர்களுக்கும், எல்லா சொந்தங்களுக்கும், எல்லா உறவுங்களுக்கும், எல்லா சப்ஸ்கிரைபர்களுக்கும். இன்றைக்கி நாங்கள் வந்து ஈது வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம காமில் பாய் வீட்டுக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். பிரியாணி இதெல்லாம் போட்டு செம்ம தடப்படாலும் சொல்லிட்டு ஒரு விருந்து மாதிரியே வந்து வைக்கிறாப்புல. ஆனால் என்ன, வீடியோக்குள்ளே தான் வர மாட்டாங்க. என்ன சரி ஓகே,
ஆமா, அவர் கொஞ்சம் சை டைப்பு, ஜேம்ஸ் பாண்டு மாதிரி. கடைசியில யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைப்பாரு. முகத்தை கட்டாம மக்களுக்கு அள்ளி அள்ளி செய்யக்கூடிய மாமனிதர்.
மாமனிதர்.
இந்த மாதிரி
சரி ஓகே, இப்போ வந்து நம்ம அஸ்கர் பாயை பார்த்து Eid Mubarak சொல்லி சலாம் கொடுத்து முசாப் செய்து கை கொடுத்து எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு.
எல்லாம் பண்ணியாச்சு.
இப்போ வந்து சாப்பாடுக்கு வந்து நம்ம வந்து டைரெக்டாக போயிடுவோம், சரிங்களா?
சாப்பாடுக்கு டைரக்டா போகிறோம். அங்கே போய் மக்கள் உட்காந்துருக்கு பார்த்தீங்களா?
அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க. சரி, அப்படி போகலாமா? உட்காருங்க உட்காருங்க, வீடியோ தானே இருக்கு.
போயிடலாம்.
Open open open. வா, மாஷா அல்லாஹ். இந்த பிரியாணி வந்து பண்ணுனது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இஸ்மாயில் ப்ரோ தான்.
இது பண்ணது வந்து கடுமையான பிரியாணி மாஸ்டர்.
திண்டுக்கல் திண்டுக்கல் தலப்பாக்கட்டு, திண்டுக்கல் அந்த வாங்க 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 வாங்க, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு.
தலப்பா கட்டியெல்லாம் தூக்கி அடிச்சுட்டாப்ல. என்ன ஜப்பார் ஜப்பார் பையனா என்ன ஜப்பார் பையன்?
அதுக்கப்புறம் வந்து முட்டை இருக்குது, அவிச்ச முட்டை.
Sweet Arabian sweets
Sweet Arabic sweet
Arabic sweet.
home made Kamil bhai.
home made உம்முல் கும்மா அப்படிதான் சொன்னாப்ல.
அதுக்கப்புறம் கத்தரிக்காய் பச்சடி இருக்குது.
அதுக்கு பேர தெரியல எனக்கு காலையில.
எல்லாத்தையும் எடுத்துரு.
அப்புறம் சிக்கன் 65 இருக்குது.
சிக்கன்
ஆமாம் ஆமாம், சிக்கன் 65.
இது சிக்கன் 65 எல்லாமே லெக் பீஸ் தான்.
இது கரண்டி எடுத்தாங்க இதுக்கு
இது என்ன கைமா?
இது உம்முல் கும்மா. கோழி எல்லாமே நாட்டுக்கோழி, இந்த கோழி இல்ல, பிராய்லர் கோழி இல்ல,
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி. நம்ம பண்ணையில போய் வாங்கிட்டு வந்தது.
நாட்டுக்கோழி. அதுக்கப்புறம் சரி ஓகே.
கத்திரிக்காய் இந்தியால இருந்து இறக்குமதி பண்ணது.
அது இந்த
ஏன் காமில் சின்ன பிளேட்டா எடுக்கிறிய?
எடுத்தாங்க கோழி இப்படி வரிசையாக ஒவ்வொரு ஆளுக்கு வச்சு விட்ருவோம்.
தம்பிக்கு பிளேட்
அப்படியே இருக்கணும், நான் அப்படியே வரிசையாக வச்சு விட்ருந்தேன்.
காமில் சின்ன பிளேட்டா எடுக்கிறிய?
கவர் பண்ணில போய் எடுத்துருவா, கட் பண்ணி எடுத்துட்டு வரட்டும்.
இது
கவர் பண்ணிட்டீங்களா?
எடுத்துட்டு எடுத்துட்டு ஓகே.
அதான்
முக்குளம் உம்முல் உம்முல்
இது பேர் என்ன பாய்?
உம்முல் கும்மா. Arabic pudding, Arabic dessert, Arabic pudding, Arabian pudding cake.
Arabian pudding cake. Okay okay okay.
Potato அந்த மாதிரி
காமில் சின்ன பிளேட் எடுத்துட்டு வந்திருக்கியே.
ஆவி பறக்குதா?
ஆமாம், ஆவி பறக்குது.
சின்ன பையன்.
ஸோ இஸ்மாயில் ப்ரோ தான் வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடு பரிமாறுறாப்புல.
தயவு செய்து வச்சுடாதீங்க போய் அப்படின்னா.
Fresh mutton by, fresh Indian mutton,
என்ன மட்டனா? Okay, fresh Indian
Fresh Indian mutton
fresh
mutton
from Trichy airport.
நாட்டுக்கோழி, Fresh நாட்டுக்கோழி.
from Trichy. ஆ
சரி பாய்,
இல்லை இல்லை, வைங்க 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 வைங்க.
தம்பி கொடுங்க. விருந்தாளியை கவனிக்கணும்.
எல்லாருமே விருந்தாளி தானே.
இல்லை சொல்லி கொடுத்தாரு சேக்குமார்.
ஓகே,
தம்பிக்கு
அடுத்து அஸ்கர் பாய். அஸ்கர் அஸ்கர் பாய்.
தம்பி தான்
பாய்மா உனக்கு சாப்பாடு கொடுத்துருவா? என்ன அது ஒன்று
இதுலையா வச்சு
எடுங்க எடுங்க காமில் பாய்.
காலையிலேயே மாட்டோம்.
ஓகே, அஸ்கர் பாய் வந்து ஒரு லெக் பீஸ் தூக்கி வச்சிட்டாப்புல.
நமக்கு ஒண்ணு.
ஆமாம் தம்பி, மிரட்டணும்.
தம்பி ஏன்டா தனியா கவனிக்கிறாங்களாங்க?
இந்தா
அடுத்து
அது பீஸ் வந்துருங்க.
லெக் பீஸ் தான் தம்பி இது.
கத்தரிக்காய் தொக்கு.
அது பிரச்சனை
சரி இந்த சின்னதாக இருக்குன்னு பார்க்குறேன்.
பிரச்சனை இல்லை.
ஓகே,
முட்டை ஒன்று எடுத்துக்க தம்பி, கத்தரிக்காய் எடுத்துக்க.
இந்தாங்க ரிஸ்வான் பாய். இதுதான் நம்ம ரிஸ்வான் ப்ரோ. ஆமாம், கடைசி நம்ம இதில் பார்த்துருப்பீங்க, ஜாத்தா ரெஸ்டாரண்ட்டில் பார்த்துருப்பீங்க. ஆ
கோழி தேடிக்கிட்டு இருக்கேன் எது பெருசுன்னு.
எடுத்து வைங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள், ரிவ்யூ சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சாப்பிட்டாச்சு, சாப்பிடுங்க. நான் எப்படி சொல்லு
இல்லை இல்லை தெரியல பாய், காமில் பாய் உங்களுக்கு தெரியல, சொல்லுங்கள் எப்படி இருக்குது?
சார்? சூப்பராக இருக்கு பாய் பிரியாணி, வேற லெவலு
எப்படி இருக்கு?
பிரியாணி, வேற லெவல் பாய்.
சரி ஓகே. இது சிக்கன் 65.
சார் பிரகாஷ் பாருங்க, சிக்கன் 65. இந்த பிரியாணியோட முட்டையை லைட்டாக பிசைஞ்சுக்கிட்டு
ம்,
நமக்கு ஒன்று தாங்க.
ரொட்டலை வேற லெவலு. கோழி நீங்கள் தயிர் பச்சடி காணோம்.
இந்த
இது கத்தரிக்காய்.
கத்திரந்தா சரியா அரிப்பு இல்லை நமக்கு.
அஸ்கர் பாய் தான் ஓப்பன் பண்ணுறாப்புல. ரிப்பன் கட் ரிப்பன் எதுவும் வேணுமா?
தயிர் பச்சடி
சரி ஓகே. இப்போ பிரியாணி வந்து சாப்பிட்டேன். அதாவது என்ன சொல்கிறது, நல்லா காரம் சாரமாக நம்ம ஊரில் போயிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு நம்ம இஸ்மாயில் ப்ரோ. சரிங்களா?
கத்தாரில் அவர் கடை திறந்தா கடை பிச்சுக்கிட்டு ஓடும்.
பயங்கரமா உண்மையிலே.
கல்லாக்கட்டு.
அடுத்து வந்து சிக்கன் 65 எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழியில் நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி இது இல்லை, பிராய்லரில்
சூப்பர் காமில் பாய்.
உப்பு மசாலா.
ஆ, ஊர் மசாலா போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க 65.
ம் காமில் பாய் இல்லை, அதையும் சொல்லிடுவா.
அப்படின்னா அதுக்கப்புறம் கத்தரிக்காய் பச்சடி.
கத்திரிக்காய் பச்சடி அடிபொலி.
ம், சூப்பர். அதே நேராக போய் உச்சிப்புள்ளியில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ம் தென்னந்தோப்புக்குள்ள அஸ்கர் பாய்.
என்னென்ன போக்குல.
ரொம்ப நாள் கழிச்சு ஊர் சாப்பாடா பாய் உங்களுக்கு இந்த மாதிரி பிரியாணிலாம் ரொம்ப நாள் கழிச்சா இல்லை எப்படி?
ம் ம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் நமக்கு எங்கே எது வேணும் போகுது.
சூர்யாபம் வந்துருச்சு. என்ன இருக்கு? ஜாமா, அரேபியன் டெசர்ட்டு.
ஆஃப் பண்ணி விட்டுருமா?
இது அஸ்கர் பாய்.
அவ்வளோ சமைச்சவும் இல்லை.
என்ன பாய், என்ன சொல்லப்ப?
அஸ்கர் பாய், நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ ஆ சாப்பாடு வேற லெவல் பாய்.
எப்படி இருக்குது சாப்பாடுலாம்? மட்டன் பீஸ் நல்லா வெந்திருக்கா?
மட்டன் நல்லா இது இந்தியன் மட்டன்.
உண்மையாக
அங்கே போய் இதுக்காண்டி இந்தியன் ஹைப்பர் மார்க்கெட்டே வாங்கிட்டு வந்தோம். எல்லா ஆட்டுக்குட்டியாக கேட்டோம்.
அப்போ லுலுவில் வாங்கலையா?
ஆ உள்ளூரில் இல்லை, நாங்கள் இந்தியன் ஹைப்பர் மார்க்கெட் இங்கே இருக்காமல கத்தாரில் ஏதோ ஒரு இடத்துல,
லுலுவில் வாங்கலையா? ஆ, ஏதோ ஒரு இடத்துல இல்லை, மத்தார் கதிமில் இருக்குது.
மத்தார் கதீம்லையா அங்கே இருக்குது.
ஆ ம்.
போய் வாங்கிட்டு எல்லாரும் இந்தியாவை அங்கே இருந்தால் இந்தியாவோட இது வருமாம்ல,
பாய்க்கு டப்பு கொடுக்குறாப்லையே.
இந்தியன் மார்க்கெட்டில் இந்தியா இது வரும், பல நாட்டு இதுகளும் வரும்.
அதுவும் இருக்கு.
ஆனால் இந்தியாவில் முக்கியமான ம்
ஆனால் இந்தியனோட இது நல்லா கிடைக்குன்னு சொல்லிட்டா அதனால் அங்கே வாங்கி நல்லா இருந்துச்சு.
மட்டன் நல்லா வந்துருக்கு.
கோழி பண்ணையில் போய் எடுத்தோம்.
ம்.
நான் பாட்டு கோழி பண்ணையில் எடுத்து.
ஆ, எங்கே இல்லை, ராம்நாட்டில் இருக்குங்க.
ம் இல்லை இல்லை, இங்கே கீழக்கரையில்.
கீழே கடையிலையா?
ம்
சரி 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 சரி.
சோறு ரிவ்யூ கொடுத்துட்டு கொஞ்சம்
ஆ,
ம்
வெயிட் பண்ணு.
அது சரி.
கத்தரிக்காய் மரம் பச்சடி, இன்னும் 2-3 சலாடுகள்லாம் இருக்குது. ஃப்ரூட்ஸு, இந்த அரேபியன் ஃபுட் கேக்கு, முழுக்குமா இதெல்லாம் வருது.
ஃப்ரூட்ஸு, கேக்கு. ம்
கடைசியாக சுடு தண்ணி, அதுக்கப்புறம் ஸ்ப்ரைட்டு.
ம். சரி சரி.
இது வந்து உங்களை ராஜகாவனியும் காணிக்கிற செய்யுது பாய்.
என்னைய மட்டும் இல்லை, உங்களுக்கு தான், நீங்கள் தான் ஸ்பெஷலு.
ஸ்பெஷல் இந்த பெருநாள் நீங்கள் மறக்கக்கூடாது.
ம்,
ம்
ஆனால் செய்து பைக்கு இது நீங்கள் கொடுக்கவே இல்லை.
கண்டிப்பாக.
அது
சி அஸ்கர் பைக்கு இது கேமாத்து.
ஏமாத்தும் கொடுக்கல, அந்த குமாரும் கொடுக்கல.
அந்த அன்னைக்கு நான் எடுத்து வச்சிருந்தேன், நீங்கள் வராமல் போயிட்டீங்க.
எல்லாம் சொல்லாதே பாய், ஒரு கால் பண்ணியிருந்தா ஓடியாருவோம்.
ஒரு காலா 4 கால் பண்ணேன், கேளுங்க.
ம் என்கிட்ட ஒன்றுமே சொல்ல.
ம்.
பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரபிக் புட்டிங் கேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டில் நமக்கு அந்த கேக்கை வந்து வச்சு தந்தாங்க. உண்மையிலே வந்து இதை சாப்பிட்டு பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ஒரிஜினல் வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து சவுண்டு இல்லை. ஏன்னு கேட்டாக்கா பக்கத்தில் வந்து நம்மளுடைய சேனலில் உள்ள வீடியோ வந்து அங்கே போட்டு பார்த்துக்கிட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதனால வந்து நான் ஒரிஜினல் பேசின அந்த வாய்ஸ் வந்து கேட்க முடியல. அதனால் பக்கத்தில் வந்து காமில் பாய் இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், இது வந்து மில்க் பிரெட்டு சேர்த்திங்களா பாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. ஆனால் மில்க் பிரெட்டில் வந்து அந்த மேலே வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். உண்மையில் வேறு லெவலு. ஃப்ரெஷ்ஷு பிஸ்தாஜோ, நட்ஸு, பாதாமு, அப்புறம் கேஷ்நட்டு இதெல்லாம் போட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் இந்த சஃப்ரான் இதெல்லாம் போட்டு வச்சு செம்மையாக இருந்துச்சு. வேறு லெவலில் இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சரிங்களா? அதுதான் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து கடைசியாக வந்து இதை வந்து சாப்பிட்டோம்.
ஸோ இப்போ நம்ம அஸ்கர் பாய்கிட்ட வந்து அரபிக் புட்டிங் கேக்கு வந்து நம்ம கேட்க போகிறோம். கொஞ்சம் சவுண்டு சவுண்டு அஸ்கர் பாய்.
வேற லெவல் பாய்.
ஆ, நல்லா இருக்கா?
மாஷா மாஷா வேற லெவல் பாய்.
குட்டி கேக்கு தான் இன்னைக்கு டாப் ரேஞ்சில் ஒன்று உருவாப்புல, அடுத்து கோழி பொரியல் உருவாப்புல, அடுத்து பிரியாணி ஒன்று நினைப்பாப்புல.
ம் ஆ
எல்லாம் அமைஞ்சு போச்சு, குடும்பமா இருக்காப்புல எல்லாம்.
அது சரி. ஆ ஆ ஆ
மாஷா சூப்பரா இருக்கு, சாப்பிடலாம்.
ஆ சரி சரி சரி, நல்லா சாப்பிடுங்க அஸ்கர் பாய்.
என்னென்னமோ பண்ணிருக்கேன், எப்படி சொல்ல தெரியல.
ம் நான் கரெக்டாக சொல்லிட்டேன்.
இந்தியாவில நாக்கு
அது காமில் பாய்கிட்ட கேளுங்க. மில்க் ப்ரெட்டு போட்டிருக்காங்க, சரியா? அதுக்கப்புறம் நட்ஸு, ஃப்ரெஷ்ஷு பிஸ்தாஜோ. ஆ
ஒரு சாயந்தரம் நைட்டு கொண்டு போயிடலாம் டப்பா.
கொண்டு போயிடலாம்.
வச்சுட்டு தயிர் டப்பா ஒன்று கிடக்கு, அதில் வச்சு அடிச்சு நிரப்பிட்டு
ஆ ஆ ஓகே. இஸ்மாயில் ப்ரோ,
நம்மளுக்கு முடிஞ்சிச்சு பாய்.
முடிஞ்சுச்சு. எப்படி இருந்துச்சு?
அது வந்து சூப்பராக இருந்துச்சு பாய் எல்லாமே.
நல்லா எல்லாமே நல்லா இருந்துச்சு.
கேட்குறீங்களா பாய்?
அந்த Arabic pudding cake
Pudding cake must try, must try.
ah must try. Okay. Chicken 65.
Chicken 65 வந்து அந்த டெக்ஸ்சர் வந்து அப்படியே உள்ள வாங்கியிருக்கு அந்த சதையில எல்லாம்.
ஆ அந்த மசாலா ஃபுல்லாக உள்ளே வாங்கியிருக்குது.
அந்த கார்ன்ஃப்ளவர்லேருந்து நான் தப்பிச்ச இது எனக்கு தான் தெரியும். இந்த மாவு வாங்கின
ஆ ஆ ஆ
அது அப்படி நல்லா இருக்கு.
ம் நம்ம கத்திரிக்காய் சம்பல்,
இது அடிப்பொடி
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் கூட்டு.
ஆமாம்,
ஓகே.
அது இது தயிர் வெங்காயம் மஸ்ட் ட்ரை.
மஸ்ட் ட்ரை பண்ணணும். தம்பி வெங்காயம் தான் சரி பண்ணல, அவ்வளோ வெட்டல.
தயிர் வெங்காயம்.
மற்றபடி எல்லாம் ஓகே.
ஆமாம்,
ஓகே. சிக்கன் 65 வந்து சொல்லிட்டீங்க.
சிக்கன் 65 வேற லெவல் பை,
நல்லா
சிக்கன் 65 வேற லெவல்.
வேற லெவல்.
நல்லா சூப்பராக இருந்துச்சு.
மாஷா அல்லாஹ், சூப்பராக இருந்துச்சு.
ஓகே.
மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ்.
தபாரக்கல்லா பாரக்கல்லாஹு ஃபி.
அவர்கிட்ட கேட்டுங்க.
அவர்கிட்ட
இந்த இப்போ நம்ம கேட்போம். ப்ரோ இப்படி வாங்க.
அப்படியே அப்படியே பேட்டிட்டு
அப்படியே திருப்புங்க வண்டி, அப்படியே திருப்புங்க.
இல்ல பாய், வேணாம். ஏய், பேச வராது பாய்.
எதுப்பா சும்மா சொல்லு, எப்படி இருந்துச்சு என்னது
என்ன பேச சொல்றீங்க?
சுகேஷ்
வியூ சார், அண்ணனுக்கு வியூ சார்ப்பா.
இப்போ வந்து நம்ம ரிஸ்வான்கிட்ட கேட்போம். ரிஸ்வான் பாய், எப்படி இருந்துச்சு
சாப்பாடு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டாச்சு,
சாப்பாடு? எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு பிரியாணி எப்படி இருந்துச்சு?
பிரியாணி வந்துட்டு ஊர்ல சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு.
ஓகே.
இஸ்மாயில் ப்ரோ வந்து நல்லா பண்ணியிருந்தாப்புல.
ரெண்டாவது சிக்கன் 65.
மாஷா நல்லா சாப்பிட்டாச்சு. வயிறு நிறைய மனசு நிறைஞ்சிருச்சு, வயிறு நிறைஞ்சிருச்சு, போதும் சாப்பிட்டுட்டோம்.
அடுத்து கத்தரிக்காய் ஜம்பல்.
நல்லா இருந்துச்சு பாய். நான் அவ்வளோ ட்ரை சாப்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஓகே. ரெண்டாவது வந்து அரபிக் புட்டிங் கேக்
அது வந்துட்டு அடுத்த ரவுண்டுக்கு கேட்டிருக்கிறேன், வந்துட்டு இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
நல்லா இருந்துச்சு.
அதோடைய ரிவ்யூ சொல்லுங்கள், எப்படி செஞ்சுருக்காங்க, என்ன மாதிரி செஞ்சுருக்காங்க? நல்லா ம்
அதான் பிரெட்டு மில்கை வந்து அப்படியே ஊற வச்சு இது பண்ணி பண்ணுவாங்க. அரபிக் டெசர்ட் தான் இது, நல்லா இருந்துச்சு.
ம் ம்
அதான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அடுத்த இதுக்கு.
ஓகே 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 ஓகே. சரி, நல்லா சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக நல்லா சாப்பிட்டோம்.
இன்ஷா அல்லாஹ் நல்லா பெருநா ஊரில் கொண்டாட்ட மாதிரி ஒரு ஃபீலு ஊர் மக்களோட.
ஓகே. ம்
அதுதாங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு அவ்வளோ நம்ம ஊர் ஆட்கள் கிடையாது. இந்த உச்சிப்புளி சரௌண்டிங்ஸ் நம்மளுக்கு குடும்பமாக இருக்காப்புல அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ம் ஆ Okay okay.
Okay.
எல்லாருமே வந்து அவங்கவுங்களுடைய ரிவ்யூ வந்து சொன்னாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு ஹோட்டலில் போயிட்டு நம்ம சாப்பிட்டு ரிவ்யூ கொடுக்குற அந்த இது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமில் ப்ரோ வந்து நம்ம எல்லாத்துக்கும் வந்து பெருநாள் விருந்து வச்சுருந்தாங்க. அதில் வந்து சாப்பிட்டோம். உண்மையிலே வந்து மனசும் வயிறு ரொம்ப நிறைஞ்சிருந்துச்சு. இப்போ வந்து பிரியாணியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா, அதாவது என்ன ஒரு 20 வருஷம் 25 வருஷம் ரெகுலராக போட்டுட்டு வருவாங்க தெரியுமா, டேஸ்ட்டு குறையாமல் எப்படி வரும் அதே மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் சிக்கன் 65, அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் சம்பல் இருக்குது தெரியுமா, அதுவும் அதே மாதிரி தான். நான் சாப்பிட்டதில் எப்படின்னாக்கா, எப்படி ஒரு 30 வருஷத்தில் இருந்து அந்த அந்த லைனில் அப்படியே வருவாங்க தெரியுமா, 30 29 வருஷம் அப்படியே இந்த செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸு அந்த இதில் நான் பார்த்துருந்தேன். எந்த ஒரு குறையும் எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லாமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சு சாப்பாடு, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அரபிக் புட்டிங் கேட்குறதுல ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, மில்க் ப்ரெட்டை வாங்கி அதை வச்சு அதுக்கு மேலே வந்து அந்த என்னது மில்க் இதெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் ஸ்வீட் இதெல்லாம் போட்டு, இந்த பிஸ்தாஜோ, அதுக்கப்புறம் நட்ஸு, அதுக்கப்புறம் பாதாம், அந்த நட்ஸ்னால் நட்ஸுடைய இதெல்லாம் வந்துருங்க. அது மேலே அப்படியே லைட்டாக தூவி விட்டு, அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு இன்னொன்று ஏதோ ஒன்று இது பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன், அது சொல்ல தெரியல எனக்கு அது என்னென்னு. ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த அரபிக் புட்டிங் கேக்கு, சரிங்களா? ஆமாம், இந்த மாதிரி சாப்பாடு, இந்த மாதிரி ஒரு என்ஜாயிங்கும் எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. ஏன்னா அப்படி ஒரு சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு ஊரில் போயிட்டு நம்ம சாப்பிட்டு நம்ம சொந்த பந்தத்தோடு உட்காந்து நம்ம எப்படி சந்தோஷமாக இருப்போமோ பேசிக்கிட்டு, அதே மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம்.
மவுண்டன் டியூவா?
அதுபோல் அஸ்கர் பாய் இருக்கார் பாருங்க, வேற லெவல் அஸ்கர் பாய்.
மவுண்டன் டியூ தானே?
அதாவது நமக்கு ஏற்ற அஸ்கர் பாய் அஸ்கர் பாய் தான். நல்லா கமெண்ட் கொடுக்குறாரு, நல்லா கலாய்க்கிறாரு, நல்லா பேசுகிறாரு, நல்லா ஜாலியாக செம்மையாக இருக்காரு, சரிங்களா? இந்த மாதிரி நண்பர்கள் நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் உங்களுக்குள்ளே பேசாமல் வேலைக்கு போய் இருந்தாலும் எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து இருந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நட்பும் இந்த மாதிரி ஒரு பாசமும் நேசமும் இனிமேல் இப்போ இதை விட்டுட்டு நான் போயிட்டேனாக்கா அவ்வளோதான், நான் என்னுடைய டியூட்டிக்கு போய் ஜாயின் ஆகிடுவேன். ஆனால் அவங்க அவங்க வேலையை பார்த்து போயிடுவாங்க. ஆனால் இந்த டயத்தில் நான் என்ன சந்தோஷம் இருக்கோ அந்த சந்தோஷத்தை நாம வந்து இது பண்ணணும். அடுத்து வந்து என்னமோ வருது என்ன சுடுதண்ணி.
சுடுதண்ணி
ஓகே, அடுத்து என்னன்னா சுடுதண்ணி. நான் தான் கேட்டிருந்தேன் காமில் பாய்கிட்ட, சுடுதண்ணி வந்து கொண்டு வந்தாங்க.
தம்பி
பாருங்க எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து விருந்து வந்து கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே காமில் பாய் நீங்கள் வந்து வீடியோ பார்ப்பீங்க.
இது எடுத்தாங்க, சாப்பாடை கொண்டு விட்டுருவோம்.
இப்போ நீங்கள் வந்து பிஸியாக இருக்கீங்க, அதனால் வந்து வர முடியல. உண்மையிலேயே வந்து சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில்.
அதனால வந்து சாப்பிட்டு போயிருந்தாலும் வேலை முடிஞ்சது.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ இப்போ வந்து சாப்பிட்டோம், நிறைவாக இருந்துச்சு எல்லாமே. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இஸ்மாயில் ப்ரோ, அதுக்கப்புறம் நம்ம அஸ்கர் பாய், அதுக்கப்புறம் ரிஸ்வானு எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம இஸ்மாயில் ப்ரோ ரூமில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன்.
Eid Mubarak. வெளியே இறங்கி.
ஸோ அஸ்கர் பாய், அடுத்து எப்போ மீட் பண்ணலாம் இன்ஷால்லா சொல்லுங்கள்.
ஓகே, என்ன சொல்லுங்க சார் பாய். எல்லாம் நைட்டுக்கு பார்ப்போம், நாளைக்கு பார்க்கலாம்.
நைட்டுக்கா? ஓகே, இன்ஷால்லா வாங்க, நைட்டுக்கு வாங்க. ஸோ மறக்காமல் நம்ம syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
சார் கண்டிப்பாக பாய், கண்டிப்பாக.
அடுத்து நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கிங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye, thank you for வாட்சிங்.
Thank you.